அனைவருக்கும் வணக்கம். இது நானே செடி நட்டு விளைவிச்ச காய்ங்க. இது பாருங்கள், பாவக்காய் இருக்குது, மூணே காய் இருக்குது, போதுங்க. இது வந்து புளிக்குழம்பு வச்சுக்கலாம், இது பருப்பில் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஒருத்தருக்கு நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். வெண்டைக்காயும் புளிக்குழம்பு வச்சுக்கலாம். சொரக்காய் பாருங்கள், எனக்கு மிஞ்சினது எங்கள் சொந்தக்காரர்களுக்கெல்லாம் கொடுத்துருவேன். இது பீக்கங்காய் அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இதுவுமே எல்லாமே வந்து நம்ம கிராம சைட்லலாம் எருவு இருக்கும் இல்லையா, ஆட்டுக்குட்டி எருவு, மாடு எருவு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த எருவு போட்டு தான் இதெல்லாம் விள வச்சது. எந்த மருந்தும் அடிக்கலை, எந்த உரமும் போடலை. அதனால் இதெல்லாம் இயற்கையான முறையில் வர்றது. அதனால் நம்மளே விள வச்சு சாப்பிட்ணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இது வந்து வெள்ளரி பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு. இது கிள்ளு தட்டக்காய். ஒரு புடலங்காய் இருக்குது, நாளைக்கு ஒரு ரெண்டு புடலங்காய் வந்துடும். அதை சேர்த்து வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு சரியாக இருக்குங்க. இன்னும் 2 நாளில் 3 நாளில் இன்னும் பிஞ்சு நிறையா இருக்குது. பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய், சொரக்காய் எல்லாமே பிஞ்சு இருக்குது. இன்னும் 2 நாளில் ரெடி ஆயிரும். நன்றிங்க.